சங்கீதம் நாலாவது அதிகாரம் நெஹினோத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவேதின் சங்கீதம் என் நீதியின் தேவனை நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும் நெருக்கத்திலிருந்து எனக்கு விசாலம் உண்டாக்கினேன் எனக்கு இறங்கி என் விண்ணப்பத்தை கேட்டாரலும் மனுபுத்திரரை எதுவரைக்கும் என் மகிமை அவமானப்படுத்தி வீணானது விரும்பி பொய்ய நாடுவீர்கள் பக்தியுடனே கத்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள் நான் கத்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார் நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள் நீதியின் பலிகளை செலுத்தி கத்தர் மேல் இருங்கள் எங்களுக்கு நன்மையை காண்பிப்பவன் யார் என்று சொல்கிறவர்கள் அநீகர் கத்தாவே முடியும் முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெரியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர் சமாதானத்தோடு படுத்து நித்திரை நித்திரை செய்வேன் கத்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்கப்பணிகிறீர்